ஃபுல்லாக நம்ம தண்ணியெல்லாம் இறங்கி மசாலா இறங்கி நல்லா இதாயிடுச்சு. இப்போ வந்து பிரியாணி தம் போ
நல்லா தம் ஆயிடுச்சு.
பாருங்க, கருவாட்டை அப்படியே தெரியுது பாருங்க, கருவாடெல்லாம் பாருங்க. மட்டன் சுக்கா இவ்வளோ சிறுசா இருக்கு பாருங்க. சுக்கா சூப் பார்க்கும் போதே சூப்பரா இருக்கு பாருங்க. Nattu kozhi பாருங்க, சப்ப பீஸா இருக்கு பாருங்க.
மீன் மண்டை இன்னைக்கு வந்து ஊளி மீன் வந்திருக்கு ஃப்ரெஷ்ஷாக.
இது வந்து நம்ம போட்டு வைக்கிறதுல சொன்னா.
போட்டு எப்பவுமே எந்த இது நூல் போட்டாலும் காயில் போட்டாலும்.
ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. So இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் ரொம்ப நல்லா கேள்விப்பட்டது தான் தட்டி விலாஸ் வந்திருக்கோம். இந்த தட்டி விலாஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம தேனி, போடி, கம்பம் மூணு இடத்துலையுமே வந்திருக்கு. கம்பத்தில் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே தான் நம்ம வந்து வந்திருக்கோம். நான் பாருங்க, இதுதான் தட்டி விலாஸ் ஹோட்டலு. ஸோ இதுதான் இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கனால நம்ம இங்கே வந்து ரிவ்யூக்காக வந்திருக்கோம். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது, எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோக்குள்ளே காட்டுறேன். வாங்க போகலாம். வாங்க வாங்க.
ஏ செம்பு மீனாக வேணும்ல நாட்டாம தீர்ப்பு சொல்லும்போது.
அண்ணே வணக்கம் அண்ணே.
வணக்கம், வாங்க
அண்ணே, நம்ம வந்து நம்ம ஹோட்டலுக்கு இப்போ ரிவ்யூ பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்.
வாங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் மகேஸ்வரன்.
மகேஸ்வரன். எத்தனை வருஷமா நம்ம கடை இருக்குண்ணே?
நம்ம கடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து இருக்கு இருக்கு நாற்பத்தி ஒம்பது வருஷத்துக்கிட்ட இருக்கு.
எழுபத்தஞ்சுலேருந்து இருக்கு. கிட்டத்தட்ட அப்படின்னா நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே இரு கிட்ட இருக்கு. நான் சொன்ன மாதிரியே உங்கள் கடை வந்து மொத்தம் மூணு இடத்துல இருக்கு. தேனி, போடி, கம்பம்.
வாங்க.
இது கம்பத்தில் இப்போ மூணாவதாக திறந்துருக்காங்க. இப்போ தான் திறந்துருக்காங்க இந்த கடை வந்து. என்னண்ணே ரெண்டு மாதம் ஆச்சு.
நான் திறந்து ரெண்டு மாதம் ஆகுது.
நம்ம தான் லேட்டாக வந்துட்டோம் இந்த கடைக்கு.
சாப்பாடா
நம்ம வந்து இங்கே வந்து எல்லாம் எப்படி ஃபுட்டு செய்கிறாங்க, எப்படி ஃபுட்டு டேஸ்ட் இருக்குது, நம்ம எல்லாமே தான் பார்க்க போகிறோம்.
ரெண்டா?
சரி வாங்க, அண்ணனையும் கூப்பிட்டு அண்ணனே நமக்கு செஞ்சே காட்ட போகிறாங்க. வாங்க நம்ம போகலாம். அண்ணன் சமைக்க போகலாமா?
ஆ போகலாம்.
வாங்க.
ஆமாம்,
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்க ஃபுட்டு எப்படி ரெடி பண்ணுறாங்க என்னென்னு நம்ம பார்க்குறோம். அதுக்காகவே நம்ம காலையில் ஏர்லியாகவே வந்துட்டோம். ஸோ இப்போ பிரியாணி எல்லாம் செய்கிறாங்க. வாங்க பார்க்கலாம், அவங்கள்ட்ட கேட்டலாம் எப்படி பண்ணலான்னு. வாங்க, நம்ம கடையில் என்னென்ன இருக்கு, நம்ம கடையில் என்ன ஃபர்ஸ்ட் ஃபேமஸ்ண்ணே?
நம்மகிட்ட வந்து மக்கள் விரும்பி சாப்பிட்றது கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, மட்டன் சுக்கா.
ஆ ஆ மட்டன் சுக்கா
இப்போ வந்து சமீபமாக ஒரு பத்து வருஷமாக பிரியாணியில் நம்ம வந்து ஓரளவுக்கு நல்லா பண்ணிகிட்டு இருக்கோம்.
நல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், இப்போ நம்ம பிரியாணி தான் போட்டுட்டு இருக்கோம்.
சூப்பர்ண்ணே. இவங்க தான் வந்து இப்போ இந்த இதில் நல்லா ஹேண்டில் பண்ணாங்க. இவங்க தான் ஓனரு. இவங்க வந்து பாருங்க, இங்க இவங்களே வந்து இங்க ப்ரிப்பேர் பண்றாங்க. எல்லா இடத்துலயும் வந்து அவங்க ஆள் வச்சு செய்வாங்க. ஆனா இங்க வந்து பாருங்க, ஓனரே வந்து எல்லாமே செய்றாங்க. அதுதான் இங்க வந்து ரொம்ப ஸ்பெஷலு. அந்த கைப்பக்குவம் வேணுங்கிறதுக்காக இவங்களே காலையிலே வந்து செய்றாங்க. பாருங்க, மற்ற எங்கெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு வேலையாள வச்சு செய்வாங்க. ஆனா இங்க மட்டும் பாருங்க, அவங்களே வந்து கிண்டதுல இருந்து எல்லாமே பார்த்து அவங்களே பண்றாங்க. சரி வாங்க, அது எப்படி செய்யறாங்கன்னு அவங்கள்ட்ட கேட்கலாம். வாங்க. அது என்னதுன்னு சிக்கன் சுக்கா.
இது சிக்கன் சுக்கா.
இது வந்து அங்க பாருங்க, சிக்கன் சுக்கா அங்க பாருங்க, ரெடி பண்ணிட்டாங்க அவங்க சிக்கன் சுக்கா.
சிக்கன் சுக்கா மேக் பண்ணியாச்சு நம்ம ஆல்ரெடியா.
அது பாருங்க எவ்வளவு கறி ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு அப்படியே.
இறக்கி விடு ரவி. இது மட்டன் எலும்பு குழம்பு.
மட்டன் எலும்பு குழம்பா இது?
மட்டன் எலும்பு குழம்பு.
மட்டன் எலும்பு குழம்பு இங்க பாருங்க. இந்த உருளைக்கிழங்குலாம் போட்டு சூப்பரா இருக்கு.
தாளிச்சு வச்சிருக்கோம்.
ஸ்மெல்லே நல்லா ஹெவியா இருக்குங்க, நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு. இங்க பாருங்க, நான் இன்னும் டேஸ்ட் பண்ணல, இதெல்லாம் நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்றேன். ஸ்மெல்லே சூப்பரா இருக்கு. இதோட இது வந்து இங்க வரைக்கும் ஹெவியா, நான் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு தான் நிற்கிறேன், ஆனா அந்த ஸ்மெல் வந்து நல்லா ஹெவியா இருக்கு எனக்கு வந்து. அடுத்து இதுன்னு இது பிரியாணிக்கா?
இது பிரியாணி, Mutton biryani, chicken biryani.
mutton biryani, Chicken biryani தனித்தனியா வச்சிருக்காங்க பாருங்க. Mutton biryani ஒன்று, Chicken biryani ஒன்று, ரெண்டுத்துக்கும் தனித்தனியா வச்சு செய்யறாங்க. இங்க பாருங்க, இந்த பவுலே வித்தியாசமா இருக்கு பாருங்க. பிரியாணி பவுலே வந்து நம்ம எல்லாத்துலயும் இந்த தெல்சால தான் ஆக்கி பார்த்துருப்போம், இந்த தெல்சால. ஆனா இங்க பாருங்க, இந்த பிரியாணிக்கு இதுல வித்தியாசமா வச்சு செய்யறாங்க. இவங்க வந்து
செம்பு குண்டா, செம்பு செம்பு குண்டால நம்ம செய்யறது மட்டன் பிரியாணி.
செம்பு குண்டால தான் செய்யறது. எல்லா இடத்துலயும் வந்து கேஸ்ல தான் செய்வாங்க முக்காவாசி நான் பார்த்ததுல. இங்க பாருங்க, இன்னும் அந்த இது வந்து விறகு அடுப்புலயே இவங்க வந்து செய்யறாங்க. இந்த விறகு அடுப்புலயே தான் இன்னும் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
நம்ம ஒரு ஐம்பது வருஷமாகவே விறகு அடுப்பு தான்.
ஐம்பது வருஷமா விறகு அடுப்பு தான், ஆரம்பத்துல இருந்து விறகு அடுப்பு தான், விறகு அடுப்பு தான் எல்லாம், எல்லாமே விறகு அடுப்பு, சைனீஸ் ஐட்டம் மட்டும்.
விறகு அடுப்பு தான் சமையலை பொறுத்தவரை விறகு அடுப்பு தான். தோசைக்கல் எல்லாமே விறகு அடுப்பு தான். கேஸுங்கிறது சைனீஸ் மட்டும்தான் கேஸு. ஆமாம்.
பரவாயில்லைங்க. பாருங்க, இன்னும் அந்த பாரம்பரியத்தை வந்து இவங்க வந்து இன்னும் அதை வந்து பின்பற்றுறாங்க. ஐம்பது வருஷமா வச்சிருக்காங்க பாருங்க. அப்படியே இன்னும் விறகுலயே தான் எல்லாம் செய்யறாங்க. உங்களுக்கு வந்து அடுத்து இது பிரியாணிங்க பாருங்க, தக்காளி அடுத்து அப்படியே போட்டுட்டு இருக்காங்க பாருங்க பிரியாணிக்கு. வந்து இதுல இந்த புளிக்கண்ணால ஆக்குறீங்க சிக்கன் வந்து அந்த
சிக்கன் வந்து இதில் போட்டால் உடஞ்சி போயிடும், பீஸ் எடுக்க முடியாது.
அதனால இதுல சரி சரிண்ணே.
அதனால் இதில் வந்து நம்ம போடுறோம். சிக்கன் வந்து மட்டன் வந்து எப்பயுமே நல்லா இருக்கும், உடையாது, சூடு கூடுதலாக இருக்கும்.
ஆ ஆ சரிண்ணே, டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இதில் கொடுத்தோம்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். மட்டன் வந்து எடுத்து கொடுக்குறதுனால அதில் போடுறோம்.
ரெண்டுத்துக்கும் ஒரே மசாலா தான் ஒன்று. எல்லாமே மசாலா நீங்களே
மசாலா சேமு, மசாலா நம்மளே இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல.
நீங்களே ரெடி பண்ணிக்கிறதா மசாலா? இங்கே பாருங்க, பிரியாணி மசாலா இவங்களே அரைச்சி வச்சிருக்காங்க பாருங்க. அது தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க, இதுதான் பிரியாணி மசாலா. இவங்களே ரெடி பண்ணி வச்சு இவங்களே தான் பண்ணாங்க. எதுவும் கடையில் இவங்க எதுவும் வாங்கவே இல்லை, எல்லாமே இங்கேயே ரெடி பண்ணுறது தான். இவங்களே ரெடி பண்ணுறதுனால இன்னமும் அது வந்து நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெளியே கடையில் வாங்கினா கூட அந்த கடை ஃப்ளேவர் அவ்வளோ நமக்கு வந்து இருக்கும். இவங்களே ரெடி பண்ணுறதுனால அந்த பிரியாணியோட டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். நம்ம கல்யாண வீட்டிலலாம் பார்த்துருப்போம், அவங்க தான் அங்கே வந்து ரெடி பண்ணி அப்படியே செய்கிறனால அந்த அதனால தான் கல்யாண வீட்டு அந்த பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இவங்களும் அதே மாதிரி பண்ணுறாங்க.
இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுற எண்ணெய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய்.
இங்கே பாருங்க, கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுற எண்ணெய் கூட கடலை எண்ணெய் தான்.
இவங்களும் ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் பாரம்பரியமாக கடை இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்க, கடலை எண்ணெய் இவங்க யூஸ் பண்ணுறது. எண்ணெய் கூட இவங்க வந்து ரீஃபைன் ஆயில் தான் யூஸ் பண்ணுறாங்க, பாம் ஆயில் யூஸ் பண்ணுறது இல்லை. இதெல்லாம் நம்ம பாருங்க, ஒரு சில பேருக்கு அந்த சந்தேகம் கூட இருக்கும், பாம் ஆயில் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் பாருங்க, அங்கே நான் காட்டுறேன். இதான் மிஸ்டர் கோல்ட் ரீஃபைன் ஆயில், கடலை எண்ணெய் இதுதான் யூஸ் பண்ணுறாங்க. இங்கே நல்லெண்ணெய் இதெல்லாம் பாருங்க, இதுதான் யூஸ் பண்ணுறது முக்கால்வாசி. நம்ம வந்து பயப்பட வேணாம், பாம் ஆயில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் நம்பி சாப்பிட வாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்துக்கங்க.
நம்ம வச்சிருக்க இன்னொரு மசாலு இதில் எப்பயும் போல வீட்டில் அரைப்போம்ல, வத்தல், மல்லி, சீரகம், மஞ்சள் எல்லாமே நம்ம வறுத்து கிரைண்டரில் அரைக்கிறோம். முதல்ல அம்மியில் அரைப்போம், இப்போ நம்ம கிரைண்டரில் அரைக்கிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். இந்த மசாலா தான் நம்ம எல்லா குழம்புகளுக்கும் யூஸ் பண்ணுறோம். மட்டன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, குடல் குழம்பு, ஈரல் குழம்பு, இதுகளுக்கு பூராமே வந்து யூஸ் பண்ணுறோம்.
எல்லாத்துக்குமே அதே மாதிரி குழம்புகளுக்கு பூராமே சின்ன வெங்காயத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். பெரிய வெங்காயத்தை நம்ம எப்பயுமே பயன்படுத்துறதில்ல. பெரிய வெங்காயம் பிரியாணிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். மற்றபடி சின்ன வெங்காயம் தான் ஃபுல்லாக எல்லா குழம்புகளுக்குமே. நாடு வர்றது நாடு வரும் போட்டுருவோம். இப்போதான் சிக்கனே வந்திருக்கு நம்மளுக்கு.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷு தான் நம்மள்ட்ட.
அடுத்து இரண்டாவது ஐட்டத்துக்கு முதல் ஐட்டம் போட்டு இறக்கிட்டோம்.
எல்லாமே இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷு தான். எதுவுமே வந்து முன்னாடி வாங்கி வச்சு இதெல்லாம் இல்லை. இதான் இன்னைக்கு காலையில் வந்தது தானே எல்லாமே. காலைல ஃப்ரெஷ்ஷு தான் டெய்லி.
எல்லாமே இப்போ வந்தது. ஒரு ஐட்டம் ரெடி ஆயிடுச்சு. செட்டிநாடு நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி
அப்போ
அந்த ஸ்மெல்லே சூப்பராக இருக்குங்க. அந்த நாட்டுக்கோழியோட குழம்போட ஸ்மெல்லே எனக்கு இங்கே வரைக்கும் ஹெவியாக அடிக்குதுங்க. பாருங்க நாட்டுக்கோழியை பாருங்க, சப்ப பீஸாக இருக்கு பாருங்க நாட்டுக்கோழியில. இங்க பாருங்க சூப்பராக இருக்கு பாருங்க. வாசனை எனக்கு ஹெவியாக வருது இங்கே வரைக்கும். செட்டிநாடு நாட்டுக்கோழி இது வந்து அப்படியே பார்க்கும்போதே நமக்கு சாப்பிடணும் போல எச்சு வருது. உங்களுக்கு கீழே அதே மாதிரி இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்ட்டு. இது சிக்கன்லாம் பாருங்க, அதுவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. நான் பாருங்க டெய்லி வாங்கிட்டு வந்து அன்னைக்கு அன்னைக்கு வாங்கிட்டு வந்து அன்னைக்கு அன்னைக்கு தான் அவங்க எல்லாமே செய்கிறாங்க. எதுவுமே வந்து முதல் நாள் வாங்கி வச்சு அது எதுவுமே செய்யறதில்லை. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறது தான் எல்லாமே.
நம்ம பாரம்பரிய கருவாட்டு குழம்பு.
கருவாட்டு குழம்பு, பாரம்பரிய கருவாட்டு குழம்பு. உங்கள்ட்ட கருவாடு கறி கறி தான், கருவாட்டு குழம்பு தான் ரொம்ப ஃபேமஸ்னு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. இங்கே பாருங்க கருவாட்டை அப்படியே தெரியுது பாருங்க. கருவாடெல்லாம் பாருங்க. இது என்ன கருவாடுன்னு நம்ம போடுறது வந்து குச்சி கருவாடு.
நம்ம போடுறது வந்து குச்சி கருவாடு. எப்பயுமே அந்த பழைய மாதிரி சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, வேறு இது எதுவுமே சேராது.
ஆ சின்னவங்க. ஆ ஆ ஆமாம், அந்த மசாலா தான்.
நம்ம அரவை மசாலா காட்டுறோம்ல, அந்த மசாலு நம்ம அரவை மசாலா தான் குழம்புல பூராமே.
நம்ம அரவை மசாலா மட்டும் தான் போட்டுக்கிறது எல்லாத்துக்குமே. பாருங்க அந்த கருவாடோட ஸ்மெல் எனக்கு நல்லா தெரியுது. கருவாடோட ஸ்மெல்லு எனக்கு வந்து மூக்குக்கு அப்படியே ஏறு, எனக்கு அப்படியே டெம்ட் ஆகுது நான் சாப்பிடணுன்ட்டு. நல்லா இருக்கு கருவாடு குழம்பு வாசலையே சூப்பரா இருக்கு கருவாடு குழம்பு வாசனை. அந்த இன்னும் அந்த இவங்க வந்து அந்த பாரம்பரியத்தை பின்பற்றணும்னு சொல்லி தான் இவங்க வந்து இது கூட பாருங்களேன், நமக்கு வந்து கங்குல தான் போட்டிருக்காங்க. இது கூட கேஸ் அடுப்பு கிடையாது, இது கூட கங்கு அடுப்பு தான். இதுவுமே இன்னும் அவங்க வந்து அதையே தான் ஃபாலோ பண்றாங்க. ஒரு சில பேர் வந்து அதுக்கு விட்டு இது வச்சுட்டு இது வைக்க அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்கள்கிட்ட வந்து பாருங்க இன்னும் அப்படியே ஃபாலோ பண்றாங்க பாருங்களேன்.
பிரியாணி மசாலு.
பிரியாணி மசாலு இப்போ வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த மசால் வந்து இவங்க இங்கேயே தான் ரெடி பண்றாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. அதனால தான் பிரியாணி மசாலா வந்து அப்படியே இவங்க வந்து அந்த பாக்கெட்ல எதுவும் எதுவுமே பார்க்கல இல்லை. நீங்க இப்போ ஷார்ட்ல கூட பாருங்க, அந்த மசாலா தான் எடுத்து அப்படியே கூட போடுறாங்க பிரியாணிக்கு கூட. அதே மசாலா தான் சிக்கன் பிரியாணிக்கு, அங்கே மட்டன் பிரியாணிக்கு ரெண்டுத்துக்குமே ஒரே மசாலா தான். நம்ம வந்து சாப்பிடும்போது தான் நமக்கு வந்து அந்த டிஃப்ரெண்ட், அந்த மட்டனுக்கும் சிக்கனுக்கான டிஃப்ரெண்ட் வந்து அப்போதான் நமக்கு வந்து தெரியும். ஏன்னா அந்த கறியோட ஃப்ளேவர் வந்து அந்த மசாலால இறங்கும் போது தான் அந்த டிஃப்ரெண்ட் லைட்டாக நமக்கு தெரியும். மற்றபடி அந்த மசாலாவோட டேஸ்ட் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது நமக்கு.
இது வந்து மட்டன் சுக்கா.
கறியெல்லாம் வெந்து மசாலெல்லாம் போட்டாச்சு.
இது வந்து ரெண்டாவது மசால் போடுறதானே மட்டன் சுக்காக்கு?
அது எப்பயுமே நம்ம இதை வந்து மேலே தான் போடுவோம் எப்பயுமே.
மேலே தான் போடுறது.
அதில் வந்து எப்பயும் வேகும்போது போட மாட்டோம்.
ஆ
வெந்து முடித்த பிறகு இதை மேலே போட்டு தான் கிண்டுறது வழக்கமானது.
அது வேகமாக போட்டால் அந்த டேஸ்ட் மாறிடுமா, அதுக்காக ரெண்டாவது போட்டீங்களா?
அதுக்காக. ஆமாம்,
சரி சரி சரி. அவங்க வந்து பாருங்க, அந்த வேகமாக இந்த இந்த கரம் மசாலா இதெல்லாம் போட்டால் வந்து அந்த டேஸ்ட் மாறிடுங்கிறதுக்காக வெந்து முழிச்சு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வந்ததுக்கு அப்புறமா அந்த இது போடுறாங்க.
சொல்லுங்கண்ணே.
அந்த காட்டுறாங்க பாருங்களேன், அதையும் கூட இங்க பாருங்க. மட்டன் சுக்கா சின்ன சின்ன பீஸா இருக்கு பாருங்களேன். மட்டன் சுக்கா இவ்வளவு சிறுசா இருக்கு பாருங்க. சுக்கா சூ பார்க்கும் போதே சூப்பரா இருக்கு. பா சூப்பரா இருக்கு பாருங்களேன். அந்த கறியெல்லாம் செம சாஃப்டா இருக்கு பாருங்க. அப்படியே மட்டன் சுக்கா வந்து மட்டன் வந்து போடுறாங்க பாருங்க கறியை. அதுக்குள்ள அப்படியே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியல, அந்த கறி ஃப்ரெஷ்னஸ் அப்படியே தெரியுது பாருங்க. அந்த கறியோட ஃப்ரெஷ்னஸ் அப்படியே. இப்போ கறி போட்டாங்க. அடுத்து வந்து அந்த கறி வந்து உள்ள மசாலாக்குள்ளெல்லாம் எல்லாம் இறங்குறதுக்காக வேண்டி அதை வந்து நல்லா கிண்டுறாங்க பாருங்க. அந்த மசாலா அப்படியே கிண்டுறாங்க. அந்த கறியில ஃபுல்லா நல்லா எல்லாம் அடையிறதுக்காக அப்படியே வந்து கிண்டுறாங்க. அது உங்களுக்கு தெரியுதுல்ல, நல்லா இருந்தா பாருங்க.
பிரியாணிக்கு நம்ம கறியை வேக வச்ச தண்ணியை நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம், ஸ்டாக் வாட்டரா.
இது கறியை வேக வச்ச தண்ணி இது எல்லாமே.
ஆமாம்,
ஞாயிற்றுக்கிழமைனா சரிண்ணே.
ஞாயிற்றுக்கிழமைனா, சனிக்கிழமைனா மூணு நாலு, மற்ற நாளுகள்லாம் ரெகுலராக ரெண்டு மூணு இந்த மாதிரி நம்ம அடுத்தடுத்து ரெடி ஆகிட்டே இருக்கும்.
ஆ இது முடிய அடுத்து அடுத்து ஒன்று ரெடி ஆகிக்கிட்டே இருக்கும்.
இதை நம்ம இறக்கிடுவோம்.
ரெடி ஆகிக்கிட்டே இருக்கும்.
இப்போ ரெண்டு மணிக்கெல்லாம் இது ரெண்டும் முடிஞ்சிடும்.
ஆ சரிண்ணே.
அடுத்து ஒன்று போடுவோம், அடுத்து ஒன்று போடுவோம்.
ஆ அடுத்து ஒன்று.
ஈவினிங் ஈவினிங் எப்பயுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டு இறக்கிடுவோம். ஆறு மணிக்கு தம் உடச்சிருவோம்.
ஆ நைட்டும் பிரியாணி நமக்கு.
ஆ நைட்டு நைட் சேல்ஸுக்கு நைட்டும் பிரியாணி இருக்குது. நம்மகிட்ட நைட்டுமே நல்லாவே பிரியாணி போகும்.
நைட்டும் பிரியாணி இருக்கு. ஆ கா அப்போ நம்ம மத்தியானம் நைட்டு ரெண்டு நேரமே நம்மள்ட்ட வந்து பிரியாணி இருக்கு.
நல்லா குழந்தைகளாம் விரும்பி சாப்பிடுவாங்க. உரப்பு இருக்காது. ரெண்டு நேரமுமே இருக்குது. ஆமாம், ரெண்டுமே இருக்குது.
இல்லை மட்டன் சிக்கன் ரெண்டுமே இருக்கு,
Nattu kozhi, ஃபிஷ் பிரியாணி, ஆமாம், எல்லா பிரியாணியுமே நம்மகிட்ட இருக்குது.
எல்லாமே இருக்கு. ஆ
ஆனால் இந்த ரெண்டு தான் தம் பிரியாணி. இதெல்லாம் பீஸோடு நம்ம எடுத்து கொடுப்போம்.
பீஸோடு எடுத்துக்கணும்.
ஆமாம்
சரி சரிண்ணே. பார்த்தீங்களா, உங்கள்ட்ட வந்து நைட்டு இருக்கு, மத்தியானம் இருக்கு, ரெண்டு நேரமே வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் பிரியாணி வந்து செஞ்சு நமக்கு தம் பிரியாணி தான் கொடுக்குறாங்க.
தம்பி, ரெண்டா நாலு.
இவங்க வந்து அரிசி போட்டு அந்த தம் கட்ட மாதிரி வரைக்கும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, அது வரைக்கும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நம்ம வந்து நம்ம வேலையை செய்யணும். நம்மளும் ஏதாவது வேலை செஞ்சாதான் நம்மளுக்கு இதில் ஒரு திருப்தி.
ஆ ஆமாம், திருப்தி இருக்கும் கண்டிப்பாக.
இந்த நாற்பது வருஷம் நான் முப்பத்தி எட்டு வருஷம் அந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கேன்.
சமையல் இதில் ஃபுல்லாமே முப்பத்தெட்டு வருஷமா.
சம்ம இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே முப்பத்தெட்டு வருஷம் நான் நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் முடித்தோடனே உள்ளே வந்தேன்.
வா. ஆ
அதுலேருந்து இதிலே இருக்கேன்.
சரிண்ணே.
அதனால் ஒரு நாள் கூட வேலை பார்க்காம இருந்தால் எனக்கு ஒரு மாதிரி ஆயிரும்.
ஆமா, அந்த மாதிரி இருந்துட்டு ஒரு நாள் கூட வேலை பார்க்க நமக்கு தூக்கமே வராது.
ஆமாம் ஆமாம், இவங்கெல்லாம் வேலை பார்த்தாலும் நான் ஓரம் பண்ணி இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
என்னமோ ஏதோ இதான மாதிரியே நமக்கு வந்து அந்த இருக்கும். சரி சரிண்ணே. ஆனா வந்து கம்பல்சரி வந்து எப்போ இருக்கவே மாட்டீங்க, கண்டிப்பா வந்துருவீங்க.
இது வராமல் இருக்கவே மாட்டேன். உள்ளூரில் இருந்தால் கண்டிப்பாக வருவேன். ஏதாவது வெளியூர் வேலை எப்போயோ இருக்க அன்றைக்கி மட்டும்தான் நம்மளால் வர முடியாது.
ஆ வர முடியாது,
மற்ற நேரங்களில் முழு நேரமாக கடைகளில் இருக்கிற தவிர நமக்கு வேலையே இல்லை.
வேலையே சரி சரிண்ணே.
இருக்கிறனால நம்ம கடையில் இருக்கவங்க பூராமே எக்ஸ்பீரியன்ஸான ஆளுன்றனால அந்த அளவு கரெக்டாக போட்டுகிட்டே இருப்பாங்க.
அளவு கரெக்டாக போடுறது. சரி சரிண்ணே.
புது ஆளுகளுக்கு எப்பயுமே நம்ம வாங்கி கொடுக்குறது இல்லை.
கொடுக்கறது இல்லை. ஆ
எங்கே போனாலும் நம்ம இங்கேருந்து ட்ரெயின் அப் பண்ணி ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் ட்ரெயின் அப் பண்ணி அவங்கள தான் கொண்டு மாஸ்டராக போடுவோம்.
ஆ மாஸ்டரை போடுறது.
திடீர்னு ஒரு கடையை திறந்துட்டா யார் வந்தாலும் வா மாஸ்டரா அப்படி கிடையவே கிடையாது.
ஆ அப்படிலாம் இல்லை.
அது மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்படி வரும், சமையல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அது மாதிரி வரவே வராது.
அப்படி வந்தால் டேஸ்ட் நமக்கு வந்து இதே இருக்கிறது அங்கே கொடுக்க முடியாது.
டேஸ்ட் நம்ம வந்து ஒரே குவாலிட்டி கொடுக்க முடியாது எல்லா கடையிலையும்.
ஆமாம் ஆமாம்,
அது இல்லாமல் நம்ம எங்கே ஆரம்பிச்சிருக்கோமோ அங்கே ஆறு மாதத்துக்கு முழுசாக நம்ம கவனம் இருக்கும்.
கவனம் இருக்கும்.
ஆமாம் இருக்காரு அப்புறம் அவங்க கொஞ்சம் இதாக வேலை வைப்பாங்க.
ஆ கொஞ்சம் பயத்தோட வேலை பார்க்குறது. ஆமாம்.
ஆமாம், அது எதுனாலும் தவறுனா நம்ம சுட்டி காட்டிடுவார், சொல்லிடுவார், உடனே சொல்லிடுவார், வச்சிருவார் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு இது இருக்கும்.
ஆ சரிண்ணே. அப்படிங்கிறது இருக்கும். அரிசி வந்து நம்ம சீரக சம்பா மட்டும்தான். ஏன்னா சீரக சம்பா.
ஜீரக சம்பா மட்டும்தான் பிரியாணியை பொறுத்தளவில், மற்ற எதுவுமே நம்ம போடுறதில்ல.
ஆ ஆ போடுறது இல்லை. பாஸ்மதி அரிசி இது எதுவுமே இல்லை, சீரக சம்பா மட்டும்தான் நம்மள்ட்ட.
ம் ம்
இப்போ பிரியாணி ஃபுல்லாக நம்ம தண்ணியெல்லாம் இறங்கி மசாலா இறங்கி நல்லா இதாயிடுச்சு. இப்போ வந்து பிரியாணி தம் போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அந்த கிண்டுறது எவ்வளோ வேகமாக கிண்டுறாங்க பாருங்க. அப்போதே அந்த வந்து ஒட்டாம நல்லா வந்து பிரியாணி நல்லா நமக்கு சாப்பிட்டா இருக்கிறதுக்காக நல்லா கிண்டுறாங்க. இப்போ தம் போடுறதுக்கு அடுத்து ரெடி ஆயிடுச்சு.
மீன் குழம்பு நம்ம கடல் தான் முதல் ஊற்றுறோம்.
மீன் குழம்பு பாருங்க, கடலை எண்ணெய் தான் ஊத்துறாங்க. நம்ம ஊத்துறதே வந்து அவங்க. அடுத்து நல்லெண்ணெய்
அடுத்து நல்லெண்ணெய்.
பாருங்க, நல்லெண்ணெய் ஊத்துறாங்க மீன் குழம்பு இதுக்கு.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம இந்த மசாலா மட்டும்தான் எப்பயுமே யூஸ் பண்ணுறோம். இந்த மீன் குழம்புக்கு இந்த மசாலத்தை நம்ம யூஸ் பண்ணுறோம்.
நான் பாருங்க, எல்லாத்துக்குமே ஒரே மசாலா தான் அந்த இது எல்லாத்துக்குமே. இந்த மசாலா வந்து நம்ம அரைக்கிறது அங்கே காமிச்சோம்ல, அதே மசாலா தான் இது வந்து.
ஊளி மீன் மண்டை இன்றைக்கி வந்து ஊளி மீன் வந்திருக்கு ஃப்ரெஷ்ஷாக. அதனால் நம்ம ஊளி மீன் குழம்பு வைக்க போகிறோம். அது அது நல்லா கொத்தி கொதிச்சு நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னா நல்லா மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இன்னும் கொதிக்கணும் நல்லா. கொதித்த பிறகு தம் போடும் போதும் இதில் வந்து நல்லெண்ணெய் ஒரு பாக்கெட் ஊற்றுவோம். அப்போ தான் அந்த உடம்புக்கு சாப்பிட்றவங்களுக்கு உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் எப்பயுமே மேலாக்கில் ஊற்றுனாத்தே அது நம்ம உடம்புல சேரும். அதனால் வந்து இது வேலையை முடிஞ்சோடனே ஒரு நல்லெண்ணெய் பாக்கெட்டை உடச்சி மேலாப்பில் விட்டு நம்ம இறக்கி வச்சிடுறோம். மீன் குழம்புல
இப்போ அவ்வளோதான். இதோட அடுத்து வந்து நீ கொதிக்கிறது மட்டும்தான்.
கொதிக்கிறது.
ஆ
அடுத்தது இறக்கும் போது நல்லெண்ணெய் ஒரு பாக்கெட்டை மேலே உடச்சி விடுவோம்.
மேலே உடச்சி ஊற்றுறோம். ஆ
விடும்போது அந்த வந்து அந்த நல்லெண்ணெய் வந்து டேரெக்டாக நம்ம உடம்புல போய் சேர்றதுக்காண்டி அதில் நம்ம அப்படி செய்கிறோம்.
ஆ கொஞ்சம்
நல்லா கொதிச்சிருச்சு நம்ம போட்டது.
திரும்ப அது மேலே நம்ம சொன்ன மாதிரி நல்லெண்ணெய் விடுறோம். இப்போ நம்ம பிரியாணி எல்லாம் ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. தம் உடைக்கிற டைம் வந்துருச்சு. அதனால் இப்போ நம்ம சூடாக தம் உடைச்சு அதை டேஸ்ட் பண்ண போகிறோம். நான் உடச்சி விடுங்க. இந்த இலையே பார்த்தீங்கன்னா நல்லா கருகிடும், இலையை நல்லா முருகு ஆயிடும். அந்த அளவுக்கு நம்ம தம் பண்ணோம்னாலே டேஸ்ட் நல்லா கிடைக்கும் நமக்கு. மேலாப்புல கொஞ்சம் நெய்யை நம்ம ஊற்றுறோம். இது எதுக்கு ஊற்றுறோம்னா அந்த அரிசி வந்து பிரிஞ்சு பொது பொதுன்னு வரணும்ல, அதுக்காக. எப்பவும் போல் நம்ம நெய்யை ஊற்றி உடச்சிடலாம். நல்லா தம் ஆயிடுச்சு.
இப்போ வந்து நம்ம இவ்வளோ நேரம் வந்து அந்த பிரியாணி போடுறது, மற்ற குழம்பு வைக்கிறது, மீன் குழம்பு இதெல்லாம் வந்து பார்த்தோம். இப்போ வந்து நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபேவரட்டான புரோட்டா இதில் தான் பார்க்க போகிறோம். அந்த புரோட்டாவில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இங்கே இருக்குது. காயின் புரோட்டா இருக்குது, கிளி புரோட்டா இருக்குது, நூல் புரோட்டா இருக்குது, நார்மல் புரோட்டா இருக்குது, எல்லாமே இருக்குது.
பெருசு
அது எல்லாமே வந்து இப்போ நமக்கு அவங்க செஞ்சு காட்டுறாங்க. வாங்க பார்க்கலாம்.
காயின் போட தான்.
இது காயின் புரோட்டா.
ஆமாம், இந்த காயின் போட்டாவை வந்து கொஞ்சம் லேசாக லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் லேசாக இதாகி நெய்யிலே அது கல்லை வந்து ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி பக்குவமாக வந்து நம்ம வந்து கொடுத்தா தான் அது அது கருகாமல் நல்லா புறம் கலப்பாக ரோஸ் தங்க கலப்பாக வரும்.
ஆ சரி, அந்த கரெக்டான ஆ
அது கொஞ்சம் கல் ஆஃப் பண்ணி கொஞ்சம் அதாவது டைமிங் கொஞ்சம் காசு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுவாங்க போட்டு.
இங்கே தான் எண்ணிக்கை கணக்கு தான்.
எண்ணிக்கை கணக்கு நான் நார்மலாக வந்து இப்போ ஒன்று ரெண்டு வாங்க அதெல்லாம் வாங்கிக்கலாம்.
அது நார்மலாக நம்ம இப்போ ஒன்று ரெண்டு வாங்குறோம் அந்த மாதிரி. ஆனால் இது மட்டும் செட்டு கணக்கு தான் நமக்கு காயின் புரோட்டா.
செட்டு கணக்கு வாங்குவாங்க.
இது வந்து நம்ம போட்டு வைக்கிறதுல சொன்னால்
போட்டு வைக்கிற எப்பவுமே எந்த இது நூல் போட்டாலும் காயின் போட்டாலும் போட சொன்னால் தான் போட முடியும்.
சொன்னால் தான் போட முடியும்.
ஆமாம், போட்டு வைக்க முடியாது. காய் காயின் தான் போட்டு நூல் போட முடியும்.
அது போட்டுங்க. இப்போ வாங்க, அந்த காயின் புரோட்டா வந்து அந்த தோசை சட்டியில் வந்து வைக்கிறாங்க. அதை வச்சு இதில் மேலே அப்படியே நெய்யை ஊற்றி இது பண்ணுவாங்க. மொத்தம் வந்து பத்து, ஒரு செட்டுக்கு வந்து பத்து வரும், பத்து காயின் வந்து வரும். அந்த மாதிரி தான் அவங்க வந்து செட்டு கணக்கில் தான் வைக்கிறாங்க ஒரு செட்டுக்கு.
ஆமாம்,
அப்படி தான் வந்து போட்டு தருவாங்களாம். இந்தா பத்து வச்சுட்டாங்க பாருங்க. இப்போ இப்போ அப்படியே நெய்யை ஊற்றுறாங்க பாருங்க. அங்கே ஒவ்வொரு நெய்யிலே குளிக்குதே புரோட்டா. இப்போ வந்து நம்ம காயின் புரோட்டா அங்கே வெந்துகிட்டு இருக்கு. அதுக்கடையில் அண்ணே வந்து நூல் புரோட்டா போடுறேன்னாங்க, அதையும் பார்த்துடலாம் வாங்க. நல்லா பெருசாக பருத்தி வச்சிருக்காரு பாருங்க நூல் புரோட்டாக்கு. மிஷினே வச்சிருக்காங்க, கரெக்டாக சீச்சல் இருக்கு. அப்படியே சீச்சிட்டாங்க பாருங்க. அப்படியே கோடு கோடா கோடு கோடா விழுந்துருச்சு. அப்படியே சீக்க சீக்க அப்படியே வச்சு மடிக்கிறது.
இது ஒரு அஞ்சு டைமிங் ஆகும். புளிச்ச உடனே நல்லா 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 முள்ள
ஆ ஆ
நம்ம உடனே வந்து இதை போட முடியாது.
உடனே ஆக முடியாது. எந்த இது பெச பெசலாடு போலாமே ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி தான் வாங்கணும்.
உடனே போட முடியாது, அதை அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி தான் வேணும். ஆனால் இது வந்து எண்ணிக்கை கணக்கு தான் நமக்கு நூல் புரோட்டா எண்ணிக்கை செட்டு கணக்கு.
இது இது வந்து எண்ணிக்கை கணக்கு, அது செட்டு கணக்கு. ஒரு பஞ்சு புரோட்டா,
பஞ்சு புரோட்டா அடுத்து. இப்போ வந்து பஞ்சு புரோட்டா, இப்போ நூல் புரோட்டா பார்த்துட்டோம், காயின் புரோட்டா பார்த்துட்டோம். அடுத்து பஞ்சு புரோட்டா. இதில் என்னென்ன பஞ்சு இதில் நமக்கு மதுரை பஞ்சு மாதிரி பாருங்க.
பஞ்சு மதுரை மதுரை பஞ்சு மாதிரி
பஞ்சு புரோட்டாவா பார்த்தீங்களா எப்படி மடிச்சாங்கன்னு?
அப்படியே நார்மலாக
நம்மெல்லாம் இப்படி மடிச்சதே பார்த்துருப்போம். இவங்க என்ன பார்த்தீங்களா டிஃப்ரெண்ட் ஐடியா போட்டு மடிச்சு போட்டாங்க.
நூல் பரோட்டா அஞ்சு நிமிஷம் ஊறிச்சு. இங்கே பாருங்க, அடுத்து அப்படியே அதை பற்றிட்டு அப்படியே போடுறாங்க. அந்த லேயரே வந்து நூல் நூலாக தெரியுது பாருங்க. அப்படியே பாருங்க, அப்படியே சின்ன சின்னதாக அந்த நூல் நூலாக தெரியுது பாருங்க. அப்படியே ஃபுல்லாக வந்து இப்போ அதிலே வந்து எடுத்து தொட்டு இதில் போட்டுருவாங்க சட்டியில். நான் போட்டாங்க பாருங்க. பாரு, நூல் பரோட்டா உருந்துருச்சு அப்படியே நூல் நூலாக. நூல் பரோட்டா உருந்துருச்சு பார்த்தியா, நூல் நூலாக அப்படியே ஃபுல்லாக. பாரு, இது வந்து இது நூல் பரோட்டா, இது பஞ்சு பரோட்டா, சாயின் பரோட்டா, இது பன் பரோட்டா.
காயின் பரோட்டா, நூறு பரோட்டா, பஞ்சு பரோட்டா, பன் பரோட்டா.
பன் பரோட்டா வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் வாங்க.